அடிச்சு விட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? இப்போ பத்திரிக்கை வந்து யாரும் நேராக தர்றதில்ல, வாட்ஸ்அப்பில் போட்டோ எடுத்து எழுதி விட்டான். நாங்கள் நேரில் வந்து கொடுத்தது மாதிரியே நினைத்து கொள்ளவோம்ட்டு போட்டோ எடுத்து அனுப்பி வாங்கிக்கா. நான்லாம் அப்படி அனுப்புனா ரெண்டு ஆயிரம் ஐநூறுரூவா நோட்டா போட்டோ எடுத்து இது செய்வரவாகவே வைத்து கொள்ளட்டும்னு அனுப்பிடுறது. கைதட்டுங்கக்கா. ஒரு காலத்தில் உண்மையை நான் சொல்கிறேன், வாட்ஸ்அப்பில் அவ்வளோ வளர்ந்துருச்சு, இனிப்புன்றாங்க. உண்மையிலே இன்னைக்கு பெண்களுக்கு உண்மையிலே சொல்கிறேங்க்கா, இந்த காலம் வந்து பெண்களுக்கு பொற்காலங்க்கா. கைதட்டுங்கக்கா. ஒரு காலத்தில் பொம்பளை பிள்ளை பிறந்தா கள்ளிப்பாலை வச்சு கொண்டாங்க. சொல்லவா, எங்கள் ஏரியாவில் ஒரு மூணு பொம்பளை பிள்ளை நாலு பொம்பளை பிள்ளை பிறந்துச்சுன்னா ஒரு பேர் வைப்பாங்க, போதும் பொண்ணுன்னு பேர் அந்த பொண்ணுக்கு. உண்மைதானே? போதும் பொண்ணுன்னு பேர். அப்படி பேர் வச்சா அடுத்து பொண்ணு பிறக்காதுன்னு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. இன்னும் எங்கள் ஊரில் போய் பாருங்க, இருபத்தஞ்சு போதும் பொண்ணு இருக்கு பழங்காநத்தத்தில். போதும். ஆனால் இன்றைக்கு பொம்பளை பிள்ளை பிறக்காதான்னு தவமாக கிடக்கிறமே, எவ்வளவு பெரிய உட்கு உண்மையிலே எவ்வளோ பெரிய சுதந்திரம் சார். சாமிகிட்ட போய் வேண்டுனா உங்களுக்கு ஆம்பளை பிள்ளை பிறக்கும், சாமியே வந்து பிறந்தா அது பொம்பளை பிள்ளை அப்படின்னா இன்னைக்கு அவ்வளோ பெரிய சுதந்திரம் கிடைச்சிச்சுல. நான் ஒன்று சொல்லவா, ஆம்பளை பிள்ளை பெத்தீங்கன்னா கடைசி காலத்தில் கஞ்சி கிடக்கிறது டவுட்டு கிடையாது. இதே ஐயா எப்படி சொல்றாரு பாருங்க, கிடையாது. அதே இது ஒரு பொம்பளை பிள்ளைய பெத்தா சாகம் தொட்டிக்கும் தைரியமா பிறந்து சாகலாம்னு நம்பிக்கையோட பிள்ளை கஞ்சி ஊற்றும், பொம்பளை பிள்ளை பார்க்கும். ஆனால் ஒரு கவிதை எழுதியிருக்கான் ஒருத்தன், பெரிய மகன் வீடு மேலத்தெருவில், சின்ன மகன் வீடு கீழே தெருவில், அப்பா இருப்பதோ நடுத்தெருவில் எழுதியிருக்கான்னா எவ்வளோ இந்த வாழ்க்கை எவ்வளோ மோசமாக போச்சு சார். சார் மூ ஒருத்தர்கிட்ட கேட்டேன், சார் உங்களை மூத்த சென் காப்பாத்துறாரா ரெண்டாவது சென் காப்பாத்துறாரா? ரெண்டு சென்னு காப்பாற்றலை, பெண் சென் தான் காப்பாத்துதுங்க. உண்மையை சொல்கிறேங்க, ஒரு ஆம்பளை பையில பெற்றவெல்லாம் உண்மையிலே ரொம்ப சிரமம். ஆனால் அக்கா சொன்னால ஒரு பாயிண்ட் இருக்குக்கா, கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு காலத்தில் ஒரு போன ஜென்ரேஷன் வரையும் பொண்ணை எப்பக்கா பார்ப்போம்? ஒரு ஆணையும் பெண்ணையும் பார்க்கறதே திருமணத்தில் மட்டும்தான் ஒரு பெண்ணை பார்க்கவே முடியும். கைதட்டுங்க, உண்மை. மணமேடையில் தான் பார்க்க முடியும். ஃபோட்டோவை காட்டுவாங்க, அந்த ஃபோட்டோலேயே குடும்பம் நடத்தும் அந்த அம்மா. இப்படி அப்பா அம்மா ஒரு ஃபோட்டோவை தான் காட்டுவாங்க, இப்படி கொடுப்பாங்க. சி எனக்கு எதுக்கு ஃபோட்டோ அப்படின்னு தள்ளி விட்டுட்டு அந்த ஃபோட்டோலேயே குடும்பம் நடத்தும். கண்ணை பாரு, கண்ணு முட்டை கண்ணு, முட்டை கண்ணு, முடி வர்றேன் வந்து வச்சுக்கிறேன், மீசை எப்படி தொங்குது வாரு, வெட்டுறேன் வெட்டுறேன் இறக்கி விட்டு வெட்டுறேன் ம் அப்படின்னு பார்த்துட்டு யாரும் பார்க்கல அப்படி வச்சோம்.
அதுதான் ஒரு காலத்தில் போட்டான். இன்னைக்கு ஃபோன் வந்ததுலேருந்து கல்யாணம் நிச்சயம் ஆயிட்டா மாப்பிள்ளை பொண்ணுக்கு வாங்கி தர ஒரு ஃபஸ்ட்டு கிஃப்டே செல்போன் தான். இருபதாயிரம் ரூபாய்க்கு எங்கிட்டோ கடனை வாங்கி ரெண்டு சிம்மை போட்டு கொடுத்துட்டான். ஒன்றில் டவர் இல்லைன்னா ஒன்றில் எடுக்கட்டும்னு. ஆமாம், நிச்சயம் நிச்சயம் பண்ண உடனே அடுத்த நாள் காலையில் ஆறு மணிக்கு ஃபோன் வரும். ட்ரிங் ட்ரிங் வந்து, ஹலோ மாப்பிள்ளை நான் தான் பேசுகிறேன். யார் நீங்கள்? நேற்று தான் நிச்சயம் பண்ணுவோம்ல, சொல்லுங்கள் எப்படி இருக்கீங்க? நேத்தாடா பார்த்தீங்க, நேத்தானே பார்த்தீங்க, காலையில் சாப்பிட்டியா? ம், ஆறு மணிக்கு பல்லே விளக்கியிருக்க மாட்டாங்க. சாப்பிட்டேன். ம் சாப்பிட்டேன். என்ன சாப்பிட்டேன்? பூரி பூரி. வீட்டில் கஞ்சி குடிச்சிருக்கோம் கழுதை. அங்கே நீங்கள் சாப்பிட்டீங்களா மாப்பிள்ளைகிட்ட? அவன் பல்லே விளக்கலை. சாப்பிட்டேன். என்ன? Noodles, egg noodles. கஞ்சிக்கு அங்கே வழி கிடையாது. அத்தை எங்கே போயிருக்காங்க? ஆமாம், அத்தை எங்கே போயிருக்காங்க? இன்னும் கல்யாணமே ஆகலேடா. அத்தை எங்க? அத்தை வயலுக்கு போயிருக்காங்க. மாமா பத்திரிக்கை வைக்க போயிருக்காங்க. மச்சான் என்ன பண்ணுறாரு? அவர் பன்னெண்டு மணிக்கு தான் எந்திரிப்பார். ஏன்? அப்போ தான் கடை திறப்பாங்க. ரொம்ப முக்கியம். அப்படியே பேசிக்கிட்டே வர்றாங்கங்க. பத்து மணி ஆகும் தொட்டிக்கும் சார்ஜ் போகும் தொட்டிக்கும் பேசி பேசி பத்து மணிக்கு சார்ஜரை கொடுத்துக்கிட்டே பேசுறேன். அவ்வளோதானா, வேற ஒன்றும் இல்லையா? ஒரே ஒரு தடவை சொல்லேன். அவ்வளோ நேற்று தான் நிச்சயம் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஆறு மாதம் இருக்கு கல்யாணத்துக்கு. அவ்வளோதானா, ஒரே ஒரு தடவை சொல்லேன் ப்ளீஸ், அவ்வளோதானா அப்படின்னா அந்த பிள்ளை தெரியாமல் இவன் நூறு தடவை I love you I love you I love you. அந்த பிள்ளை தெரியாமல் I love you அப்படின்னு உடனே இவன் செல்ல பறக்கப்பட்டு தவறு அப்படி அவ்வளோதானா, I love you தானா, வேற ஒன்றும் இல்லையா, ப்ளீஸ் ஒன்றே ஒன்று கூட, ஒன்றே ஒன்று கூட என்ன அவன் அந்த பிள்ளை இவன் இம்சை தாங்காமல் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தெரியாமல் கொடுத்தோன்னே இவன் நூறு தடவை உச்சு உச்சு கொடுத்து படுத்துக்கிட்டே கொடுத்தோன்னா அவங்க அப்பா பள்ளி தான் ஏதோ கெவிலி சொல்லுதுன்னு அவங்க அப்பா உடனே பக்கத்தில் படுத்துக்கிட்டு இவன் அந்த பிள்ளை தான் முத்தம் கொடுக்குன்னு இங்கிட்டு இவன் அங்கிட்டு அவங்க அப்பா உச்சு உச்சு உச்சுன்னு அவங்க அம்மா காலில் எழுந்திரிச்சு இந்த பள்ளி தொல்லை தாங்க முடியலன்ட்டு. நான் உண்மையை சொல்கிறேன் சார், நான் எலிஸ்னல்ல அறிவார்ந்தவர்கள்ன்றதுக்காக சொல்கிறேன். இப்போ கண்டிஷனே என்னன்னா, கல்யாணம் பண்ணால் ஃபோனில் பேசக்கூடாதுன்னே ஒரு கண்டிஷன் போட்டிருக்காங்க. ஏன் அப்படின்னா, கல்யாணத்துக்கு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி கல்யாணம் நின்றுருக்கு, கல்யாணம் நாளைக்குன்னு இருக்கும்போது கல்யாணம் நின்றுருக்கு. உண்மையை நான் சொல்கிறேன், தயவு செய்து இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு கல்யாணம் முடிஞ்சு உன் கூடயே தான் வாழ போகுது.
இந்த மூணு மாசத்துல பேசி ஒன்றும் பண்ண போறதில்ல, உன் கூடயே தான் வாழப்போகுது. அப்படி வாழ்ந்தா இந்த அக்கா மாதிரி கல்யாணம் ஆகி முப்பத்தஞ்சு வருஷம் கழிச்சினாலும் கொடைக்கானல் போனால் மேலே சாயலாம். ஆமாம், இப்போ கல்யாணம் பண்ணால் மூணாவது நாளே டைவர்ஸ்க்கு போயிடுறான். உண்மைதானே? ஆனால் என்ன சார், ஏன் ரெண்டு நாளாக டைவர்ஸ்க்கு நீங்கள் வரல? மூணு நாள் ஜட்ஜு இல்லை, ரெண்டு நாளாக கோர்ட்டு லீவு சார், சனி ஞாயிறு வந்துருச்சு, திங்கக்கிழமை. ஆமாம், இல்லைன்னா அடுத்த நாளே போயிடுவேன். இப்போ நான் ஒரு காலத்தில் சார் பெண்ணை பார்க்க பெண்ணை பக்கத்தில் பார்க்க முடியும்னாலே அது திருமணத்திற்கு அப்புறம் தான் பார்க்க முடியும். அப்போ இனிச்சிச்சு. ஆனால் இன்னைக்கு தெரு தெருவாக தெரியுது. அது உண்மையில நான் சொல்றேனே, பெண்களை பாராட்டணும், பொன் பெண் பிள்ளைகளை பாராட்டணும். கைதட்டுங்கம்மா, பெண் பிள்ளைகளை கா பாராட்டணுக்கா. நீங்கள் வ ஆமாம், உண்மையில ஆண்களை பாராட்ட வேண்டாம், பெண் பிள்ளைகளை பாராட்டணும். ஏன் சொல்லவா, கொரோனாவுக்கு அப்புறம் ஆம்பளையெல்லாம் மாஸ்க்கு கழட்டிட்டோம். ஆனால் இன்னைக்கு தெருவில் எவன் கூட வண்டியில் போனாலும் மாஸ்க்கு போட்டு போகிற ஒரே இனம் பெண்ணினம். போஸ்ட்மார்ட்டத்தில் கட்டின மாதிரியே இப்படி கட்டிடுது எனக்கு. இப்படி கட்டி இப்படி கட்டி செவத்துல பள்ளி ஓட்ட மாதிரி இப்படி பிடிச்சிருக்கு, உயிர் போற மாதிரி. வண்டி உயரம், இதே வேற இப்படி கிடைக்கா, இந்த பிள்ளை மேல படுத்து பள்ளி படுத்த மாதிரி இப்படி பிடிச்சு உயிர் போயிரும் போல. அதுல அதுல ஆமா, சிவகங்கை வரை டிரைவிங் போஸ்ட் மார்ட்டம் பண்ண போட்டு போன மாதிரியே கிடக்கு. இப்படி கட்டி கண்ணு மட்டும்தான் தெரியுது. உண்மையில பாராட்டணும் பெண்களுக்கு. சமூகத்து மேல எவ்வளவு பயம் இருக்கு பாருங்க. மூஞ்சியை மட்டும்தான் இது பாட்டுக்கு பேண்ட் கிட்டெல்லாம் ஒண்ணுமே இல்லை, இந்த பூரா கிழிச்சு போட்டு கையெல்லாம் இல்லை கிழிச்சு போட்டு மூஞ்சியை மட்டும் பொத்திருக்கு. இன்னும் முன்னாடிலாம் திருடன் எத்தனை மணிக்கு வருவான்? நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு தானே வருவான். ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை, எட்டரைக்கெல்லாம் வந்துடுறேன். நைட்டு எட்டரைக்கே வந்துடுறேன். எல்லாம் சீரியல் பார்க்குறாங்க. திருடிட்டு அவனே கிச்சனில் போய் டீ போட்டு குடிச்சிட்டு, ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஐஸ்கிரீம் இருந்தால் சாப்பிட்டுட்டு, சில பேர்லாம் புது திருடங்க ஏசி இருந்திருக்குனே ஏசியை போட்டு விட்டு படுத்துட்டான். இது பண்ணி போயிட்டோம். சார் எங்கே சார் வாழ்க்கை கசக்குது? நான் ஒன்று சொல்கிறேன் சார், அது எப்படின்னு எனக்கு தெரியலை. இன்றைக்கு வந்து இன்றைய சமுதாயத்தில் உண்மையை நான் சொல்கிறேன், பிள்ளைகள் வந்து ஒவ்வொரு பிள்ளைகளை பெற்றிருக்கமா, குழந்தைகள் ஒன்று ரெண்டு இருக்கா, அதுதான் இந்த சமுதாயத்தில் ஒரு மிகப்பெரிய கேடு. நம்ம என்ன நினைக்கிறோம், பிள்ளையை நல்லா வளர்க்கணும், பிள்ளைக்கு நிறையா சேர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அம்மா செல்போன் தலைன்னு ஒம்போதாவது படிக்கிற பையன் அம்மாவை கொண்டுட்டான். கோயம்புத்தூரில் ரெண்டு பேருமே டாக்டரு, ரெண்டு பேருமே டாக்டரு. ஒத்த பையன், ஒரே ஒரு பையன். அவன் கேடிஎம் பைக்கோ என்னமோ பெரிய பைக் வாங்கி வண்டியை ஓட்டி ஸ்பீடா மீட்ரு எவ்வளோ ஓடுது, ஹையஸ்ட்டாக நான் ஓட்டிருக்கேன்னு அதை ஃபோட்டோ எடுத்துக்கும் போது ஆக்சிடென்ட் ஆகி செத்துட்டான். அவன் செத்தவன அவங்க அம்மாவும் அப்பாவும் செத்துட்டாங்க.
இதே ஒரு காலத்தில் அஞ்சாறு பிள்ளை இருக்குமா, ஒருத்தன் போனால் இன்னொருத்தன், எதுக்கும் கவலைப்பட மாட்டோம். இது ஒன்று குறை. இன்னொன்று, ஒரு காலத்தில் ஒரு அப்பா சம்பாரித்து ஆறு பிள்ளைகளை காப்பாற்றினார். கைதட்டுங்க. ஒரு அப்பா சம்பாரித்து ஆறு பிள்ளைகளை காப்பாற்றினார். இன்னைக்கு ஒரு அப்பாவும் வேலைக்கு போகிறாங்க, அம்மாவும் வேலைக்கு போகிறாங்க, ரெண்டு பேரும் சம்பாரித்து ஒரு பிள்ளைய படிக்க வைக்க முடியல சார். ஏன்? ஏன் நம்ம நினைக்கிறோம் கவர்மெண்ட்டில் படித்தா நம்ம பிள்ளை முன்னேறாது, ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தா தான் முன்னேறும்னு. அதுக்கு ஒரு உண்மை தான். இப்போ காலை உணவு திட்டம் வந்துருச்சுன்னு, காலையில் சாப்பாடு போட்டுறாங்க, மத்தியானமும் சாப்பாடு போட்டுறாங்க. ஆனால் போகிறதுக்கு மட்டும்தானே கக்கூஸ் இல்லை. கைதட்டுங்கம்மா.